முருகாசரணம் மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் வயலூர் திருப்புகழ் வாளின் முனையினும் என துவங்குகிறது. இந்த பாடலில் ஒரு அருமையான வேண்டுகோளை நாம் தினமும் கூறு வண்ணம் கடைசி வரியில் வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர்தீர அருள் தரு கந்தா நிரந்தர மேலை வயலை உகந்து உளம் நின்றருள் பெருமாளே என்று அருளியிருக்கிறார் நமது குருநாதர். ஆம், முருகப்பெருமானின் வேலையும் மயிலையும் நினைத்து கொண்டிருப்பவர்களின் துயரம் தீர அருள் புரிவார் நமது கந்தப்பெருமான் என்று நம்பி அலைபேசியில் பேச்சை துவங்கும் முன்னும் இறுதியிலும் சொல்வோம் வேலும் மயிலும் துணை என்று. பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாரின் ஞான பாடல் ஒன்றை பார்த்து நிறைவு செய்வோம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
வாளின் முனையினும் நஞ்சினும் வெண் சமராஜ நடையினும் அம்பதினும் பெருவாதை வகை செய்கருங்கனும் எங்கனும் அரிதான. வாளின் முனையினும் நஞ்சினும் வெண் சமராஜ நடையினும் அம்பதினும் பெருவாதை வகை செய்கருங்கனும் எங்கனும் அரிதான. வாரி அமுது பொசிந்து கசிந்த செவ்வாயு நகை முக வெண்பலு நண்புட வாரும் இரும் என இன்சொலும் மிஞ்சிய பனி நீரும். வாரி அமுது பொசிந்து கசிந்த செவ்வாயு நகை முக வெண்பலு நண்புட வாரும் இரும் எனும் இன்சொலும் மிஞ்சிய பனி நீரும். தூளிப்படு நவ குங்குமமும் குளிராரம் அதில் புழுகும் புனை சம்பிரம ஜோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனும். தூளிப்படு நவ குங்குமமும் குளிராரம் அதில் புழுகும் புனை சம்பிரம ஜோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனும். தோயும் அழரினி தம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் சூளையரை எதிர் கண்டு மருண்டிட ஒழிவேனோ. தோயும் அழரினி தம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண்பயில் எதிர் கண்டு மருண்டிடல் ஒழிவேனோ. காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீலி கௌரி பயங்கரி சங்கரி காருணிய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி. காளி திரிபுரை அந்தரி சுந்தரி நீலி கௌரி பயங்கரி சங்கரி காருணிய சிவை குண்டலி சண்டிகை திரிபுராரி. காதல் மனைவி பரம்பரை அம்பிகையாதி மலை மகள் மங்களை பிங்களை கான நடன முகந்தவள் செந்திரு அயன்மாது
திரிபுராரி.
காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதி மலை மகள் மங்களை திங்கள் கான நடன முகந்தவள் செந்திரு அயல் மாது. வேளின் இரதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் வணங்கும் திரியம்பகி மேக வடிவத்தில் வந்தவள் தந்தருள் இளையோனே. இரதி அருந்ததி இந்திர தேவி முதல்வர் வணங்கும் திரியம்பகி மேக வடிவத்தில் வந்தவள் தந்தருள் இளையோனே. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்துள நின்றருள் பெருமாளே. வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை உகந்துள நின்றருள் பெருமாளே. மேலை வயலை உகந்துள நின்றருள் பெருமாளே.
வாளின் முனையினும் நஞ்சினும் வெஞ்சம ராஜ நடையினும் அம்பதினும் பெருவாதை வகைசெய் கருங்கணும் எங்கணும் அரிதான வாரி அமுது பொசிந்து கசிந்த செவ்வாயும் நகை முக வெண்பலும் நண்புடன் வாரும் இரும் என இன்சொலும் இஞ்சிய பனிநீரும் தூளிபடு நவ குங்குமமும் குளிரார மகில் புழுகும் புனை சம்பிரம ஜோதி வளர்வன கொங்கையும் அங்கையும் எவரேனும் தோயும் அலறி நிதம்பமும் உந்தியும் மாயை குடிகொள் குடம்பையுள் மண் பயில் சூளையரை எதிர்கொண்டு மருண்டிடல் ஒழிவேனோ.
வேசியரை எதிரே கண்டு மருட்சி நான் அடைதலை, நான் மயங்குவதை ஒழிக்க மாட்டேனோ? காளி, திரிபுரை, அந்தரி, சுந்தரி, நீலி, கௌரி, பயங்கரி, சங்கரி, காருண்ய சிவை, குண்டலி, சண்டிகை, திரிபுராரி. காளி திரிபுரை மும்மூர்த்திகளுக்கும் மூத்தவள், அந்தரி பராகாச வடிவை உடையவள், சுந்தரி அழகி, நீலி கரிய நிறத்தி, சாகினி கௌரி பயங்கரி பயத்தை தருபவள், பயத்தை போக்குபவள், சங்கரி கருணை நிறைந்த சிவாம்பிகை, குண்டலி சுத்த மாயையாம் சக்தி, சண்டிகை துர்கை, திரிபுரத்தை பகைத்து எரித்த சிவனது காதல் மனைவி பரம்பரை அம்பிகை ஆதி மலைமகள் மங்கலை பிங்கலை கான நடனம் உகந்தவள் செந்திரு அயன்மாது. காதல் மனைவி ஆசை மனையாட்டி, பரம்பரை முழுமுதல் தேவி, அம்பிகை முதல்வி, மலைமகள், மங்கலை என்றும் சுமங்கலியாக இருப்பவள், பிங்கலை பொன்னிறம் படைத்தவள், காட்டில் நடனத்திலே பிரியம் கொண்டவள், செந்திரு செம்மையான லக்ஷ்மி, அயன்மாது சரஸ்வதி, வேளின் ரதி அருந்ததி இந்திரதேவி முதல்வர் வணங்கு திரியம்பகி. மன்மதன் மனைவி ரதி, வசிஷ்டர் மனைவி அருந்ததி, இந்திரன் தேவி இந்திராணி முதலிய தேவதைகள் வணங்கும் முக்கண்ணி, மேக வடிவர் பின் வந்தவள் தந்தருள் இளையோனே. மேக நிறம் கொண்ட திருமாலின் பின் வந்தவள் தங்கை ஆகிய பார்வதி அருளிய இளையவனே, வேலும் மயிலும் நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த. வேலையும் மயிலையும் நினைக்கின்ற அடியார்களுடைய துன்பம் தீரும்படியாக அருள்வாளிக்கின்ற கந்தனே, நிரந்தர முடிவில்லாதவனே, மேலை வயலை உகந்துள நின்றருள் பெருமாளே. மேலை வயலூர் என்னும் தலத்திலே உகந்து உளம் உள்ளம் உகந்து மகிழ்ந்து நின்றருள் பெருமாளே, மருண்டிடல் ஒழிவேனோ.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியாரின் ஞான பாடல்களில் ஜெயபேரிகை கொட்டடா என்ற பாடலை பார்ப்போம். ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா ஜெயபேரிகை கொட்டடா, பயமெனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்துயிரை குடித்தோம். பயமெனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்துயிரை குடித்தோம். வியன் உலக அனைத்தையும் அமுதென நுகரும் வேத வாழ்வினை கைப்பிடித்தோம். வியன் உலக அனைத்தையும் அமுதென நுகரும் வேத வாழ்வினை கைப்பிடித்தோம். ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா ஜெயபேரிகை கொட்டடா.
இரவியின் ஒளியிடை குளித்தோம் ஒளியின் அமுதினை உண்டு களித்தோ களித்தோம். இரவியின் ஒளியிடை குளித்தோம் ஒளியின் அமுதினை உண்டு களித்தோம் களித்தோம். கரவினில் வந்துயிர் குலத்தினை அழிக்கும் காலன் நடு நடுங்க விழித்தோம். கரவினில் வந்துயிர் குலத்தினை அழிக்கும் காலன் நடு நடுங்க விழித்தோம். ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா ஜெயபேரிகை கொட்டடா. காக்கை குருவி எங்கள் ஜாதி நீள்கடலும் மலையும் எங்கள் கூட்டம். காக்கை குருவி எங்கள் ஜாதி நீள்கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம். நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை நோக்க நோக்க களியாட்டம். ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா ஜெயபேரிகை கொட்டடா கொட்டடா ஜெயபேரிகை கொட்டடா. சுப்பிரமணிய பாரதியார் திருவடிகள் போற்றி போற்றி.